ஜெய் வாசவி நித்ய சுமங்களி ஸ்ரீலக்ஷ்மி ரக்ஷ ரக்ஷகன் மாதா என்ற மெட்டு தீர்கழி திவ்ய சுமங்களி நித்ய சுமங்களி ஸ்ரீலக்ஷ்மி பார்கடலில் உதித்த பொன் பங்கஜமமந்த மகாலக்ஷ்மி தீர்க சுமங்களி திவ்ய சுமங்களி நித்ய சுமங்களி ஸ்ரீலக்ஷ்மி பார்கடலில் உதித்த பொன் பங்கஜம் அமர்ந்த மகாலட்சுமி பொன் பங்கஜம் அமர்ந்த மகாலக்ஷ்மி நெஞ்சிலமர தஞ்சமடைந்ததன லக்ஷ்மியோனியே நெஞ்சிலமர தஞ்சமடைந்ததன லக்ஷ்மியோ நீயே அந்த பரந்தாமனின் கரம் பற்றிய பத்மா நீ அந்த பரந்தாமனின் கரம் பற்றிய பத்மா நீயே நீ நீயே ஆதி சினியும் நீ ஏ யோக லக்ஷ்மியே அமிர்தலக்ஷ்மியே சந்தான தேவியே சந்தானலக்ஷ்மி சௌபாகிய லக்ஷ்மி சாந்த லக்ஷ்மியும் நீ ஏ ஆதி லக்ஷ்மியே யோக யோகலக்ஷ்மியே தேவி सन्तानलक्ष्मी सौभाग्यलक्ष्मी शान्तलक्ष्मीयो வீரலக்ஷ்மியே விஜய லக்ஷ்மியே வரங்கள் பல அருளும் வர்ற லக்ஷ்மியே வீரலக்ஷ்மியே விஜயலக்ஷ்மியே வாரங்கள் பல அருளும் வர்ற லக்ஷ்மியே அஷ்டலக்ஷ்மிகளின் பாதம் பணிந்து நித்திய சுமங்களியை போற்றி மகிழ்ந்து அஷ்டலக்ஷ்மிகளின் பாதம் பணிந்து நித்திய சுமங்களியை போற்றி மகிழ்ந்து முழு நிலவே உன்னில் அங்கள் கலந்தோ முக்தி மோட்சத்தில் மூ மூழ்கி கிடந்து முழு நிலவே உன்னில் நாங்கள் கலந்து முக்தி மோட்சத்தில் மூழ்கி கிடந்து தீர்க சுமங்களி திவ்ய சுமங்களி நித்ய சுமங்களி ஸ்ரீலக்ஷ்மி பார் கடலில் உதித்த பொன் பங்கஜம் அமர்ந்த மகாலட்சுமி தீர்க சுமங்களி திவ்ய சுமங்களி நித்ய சுமங்களி ஸ்ரீலக்ஷ்மி பார்கடலில் உதித்த பொன் பங்கஜம் அமர்த மகாலுமித மகாலட்சுமி அமர்ந்த மகாலட்சுமி அதிர்ஷ்ட தேவி அபயம் ஹரஹர சிவனே அருணாச்சலனே என்ற மெட்டு பார்க்கடலில் பிறந்த எங்கள் அதிர்ஷ்ட தேவியை போற்றி அமிர்த கலசத்தை ஏந்தி நிற்கும் அதிர்ஷ்ட தேவியை போற்றி அகில உலகத்தை ஆட்சி செய்யும் அதிர்ஷ்ட தேவியை போற்றி அலை மகளின் அவதாரமே அதிர்ஷ்ட தேவியே போற்றி அலை மகளின் அவதாரமே அதிர்ஷ்ட தேவியே போற்றி அனுதினம் உன்னை துதித்தோம் அன்பால் உன்னில் கலந்தோம் பூக்களை வாரி பொழிந்தோ உண்ணருள் பெற்று மகிழ்ந்தோ அலை மகளின் அவதாரமே அதிர்ஷ்ட போற்றி வெற்றி வாகையை சூடும் எங்கள் அதிர்ஷ்ட தேவியை போற்றி தீரத்தின் விதையாம் எங்கள் அதிர்ஷ்ட தேவியை போற்றி விவேக ஞானத்தின் ஒளி பிழம்பே அதிர்ஷ்ட தேவியை போற்றி அஞ்சா நெஞ்சினில் அமர்ந்திருக்கும் அதிர்ஷ்ட தேவியை போற்றி அலை मगल नवे अदिष्ठ देविये पुत्री